بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. لا إله إلا هو فاتخذه وكيلا.
الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் முக்தார் மின் ஹதீஸ் சையீத் அல் அப்ரார் எனக்கூடிய நூலுடைய கடைசி ஹதீஸை, அதாவது கடைசியாக பார்த்த ஹதீஸை உங்களுக்கு மத்தியிலே விளங்கப்படுத்திவிட்டு முக்கியமான ஒரு தகவலை நாங்கள் சொன்னோம். அந்த ஹதீஸினுடைய ஏனைய அந்த புத்தகத்தினுடைய ஏனைய ஹதீஸ்களுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னால் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு சில புத்தகங்களை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தேவையில் இருக்கிறோம் என்ற அம்சம் அந்த வகுப்பிலே உங்களுக்கு மத்தியிலே கூறப்பட்டது. அந்த அடிப்படையில் அகீதாவோடு தொடர்பட்ட, தௌஹீதோடு தொடர்பட்ட சில முக்கியமான சிறிய சிறிய நூட்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். அதன் வரிசையில் முதலாவதாக நவாகிளுல் இஸ்லாம் எனக்கூடிய நூலை, ஒரு சிறிய நூல், அந்த நூலை உங்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன்.
நவாகிளுல் இஸ்லாம் எனக்கூடிய இந்த நூலை பொறுத்த மட்டிலே அந்த நூலை எழுதிய ஆசிரியர் ஷேகுல் Islam முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா. முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் என்றால் எல்லாருக்கும் தெரியும். மிக முக்கியமான ஒரு நவீன காலத்தில் முக்கியமான ஒரு சீர்திருத்தவாதியாக இருந்து மரணித்த ஒரு முக்கியமான ஒரு ஆலிம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா. அவர்கள் எழுதிய ஒரு நூல்தான் நவாகிளுல் இஸ்லாம் எனக்கூடிய இந்த நூல். இந்த நூலைத்தான் முதலாவதாக உங்களுக்கு படித்து தருவதற்காக வேண்டி தெரிவு செய்திருக்கின்றேன். உண்மையிலேயே இந்த நூலை தெரிவு செய்ததற்கான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நூலிலே முழுமையாக அவர் என்னென்ன காரியங்களை நாங்கள் இந்த உலகத்தில் செய்தால் Islam மார்க்கத்தை விட்டும் வெளியேறியவர்களாக கருதப்படுவோம் என்று 10 வகையான காரியங்களை இனங்காட்டி அந்த நூலை எழுதியிருக்கிறார். உண்மையிலே அந்த 10 காரியங்களை மாத்திரம் நாங்கள் விளக்கமாக பார்த்தாலே உண்மையிலே எங்களிலே நாங்கள் பொடுபோக்காக கருதி வந்த, பெரிதாக கருதி வர, பெரிய ஒரு விஷயமாக கருதி வராத எத்தனையோ விஷயங்கள் எங்களை மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்களாக இருக்கின்றன என்பதை அந்த 10ஐயும் படிக்கும்போது எங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த 10 அல்லாத இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றன. பிரதானமாக 10 விஷயங்களை ஷேக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அதனை தெளிவுபடுத்தணும் என்று ஆசைப்பட்டேன். அதை படித்தோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முர்த்ததாக ஆகுவதை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்வதற்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தை முதலாவதாக தெரிவு செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே ஷேக் அவர்கள் அந்த புத்தகத்தை ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த தூய வார்த்தையை கொண்டு ஆரம்பித்திருக்கிறார். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், பிஸ்மில்லா என்ற இந்த வார்த்தை மிக மகத்துவமிக்க அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை தேடக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த செயலை ஆரம்பிக்கும் போதும் ஒரு மூமின் பிஸ்மிலை கொண்டு ஆரம்பிப்பது மார்க்கத்திலே வழிகாட்டப்பட்ட ஒரு அம்சம் என்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கடிதங்கள் எழுதுகின்ற நேரத்தில் பிஸ்மிலை கொண்டு கடிதங்கள் எழுதிய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நபி அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் கூட கடிதம் எழுதும் போது பிஸ்மிலை கொண்டு ஆரம்பித்ததை நாங்கள் பார்க்கலாம். அதனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எதை எழுத ஆரம்பித்தாலும் சரி, எதை பேச நாடினாலும் சரி, அல்லது என்ன ஒரு காரியம் ஒன்றை செய்யும் போது அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு அந்த காரியத்தை நாங்கள் தொடங்குவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அருள் பொருந்திய காரியமாக அது அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது.
இமாம் அவர்கள் அந்த புத்தகத்தின் ஆரம்பத்தில் சொல்கிறார்கள், அலம் அறிந்து கொள் என்று அந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறார்கள். உண்மையிலே அலம் என்ற இந்த வார்த்தை நிறைய புத்தகங்களை நாம் பார்க்கலாம். அரபு இலக்கணத்தோடு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எடுத்து பார்த்தாலும் அதுலேயும் அலம் என்ற வார்த்தையை பார்க்கலாம். ஃபிக்ஹோடு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை புரட்டி பார்க்கிற நேரத்திலையும் அலம் என்ற வார்த்தையை பார்க்கலாம். அகீதாவோடு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை புரட்டுகின்ற நேரத்திலும் ஆரம்பத்திலே அலம் என்று வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அலம் என்ற வார்த்தையுடைய அர்த்தம் அறிந்து கொள் என்ற அர்த்தம். அதாவது தஅல்லம் கற்றுக்கொள், வஃப்ஹம் விளங்கிக்கொள், இது போன்ற அர்த்தங்கள் தான் அலம் என்ற வார்த்தைக்கு கொடுக்கப்படுகிறது. அலம் என்ற வார்த்தையை ஏன் அறிஞர்கள் தங்களுடைய புத்தகங்களை ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு சப்ஜெக்டை சொல்றதுக்கு முன்னுக்கு ஏன் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அந்த வார்த்தை மூலமாக அந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடியவருக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை அவர் உணர்த்துகிறார். என்ன உணர்த்துகிறார் என்றால், நீ உன்னுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்து, நீ கவனமாக கேட்டுக்கொள், இப்போது நான் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறேன் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் பொதுவாக அரேபியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் அலம் என்ற வார்த்தை. அந்த அடிப்படையில தான் ஷேக் அவர்களும் அலம் அறிந்து கொள்ளன்னு சொல்லி தன்னுடைய புத்தகத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு ஆரம்பிக்கிறார். சொல்றாங்க, அன்ன நவாக்கிதல் Islam அஷரத்து நவாக்கித், அதாவது இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் 10 என்று சொல்லி தன்னுடைய புத்தகத்தை ஆரம்பிக்கிறார். உண்மையிலே இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் 10 விட அதிகமாக இருக்கின்றன. அதில் இவர் மிக முக்கியமான 10 விஷயங்களை தெரிவு செஞ்சு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் 10 என்று சொல்லி இமாம் அவர்கள் இந்த புத்தகத்தை முதல் வரியை முதல் பகுதியை ஆரம்பிக்கிறார். நவாக்கித் என்ற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், நவாக்கித் என்பது நாக்கித் என்ற சொல்லுடைய பன்மை. நாக்கிதுன் என்று சொன்னால் முறிக்கக்கூடியது என்று அர்த்தம், பாத்திலாக்கக்கூடியது என்று அர்த்தம். அப்ப நவாக்கித் என்றால் முறிக்கக்கூடியவைகள், பன்மை அதனுடைய முறிக்கக்கூடியவைகள், பாத்திலாக்கக்கூடியவைகள் என்று அர்த்தம். அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த நவாக்கித் என்ற வார்த்தை இஸ்லாத்துக்கு மட்டும் பயன்படுத்தப்படல, வேற வேற விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. நவாக்கிதுல் Islam என்றால் இஸ்லாத்தை விட்டு முறிக்கக்கூடியவைகள், அப்படி என்றால் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்று அர்த்தம். இதே நவாக்கிதை கொண்டு போய் வுதுக்கு பக்கத்துல போட்டால் நவாக்கிதுல் வுது என்று சொன்னால் வுழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். ஆக மொத்தத்தில் இந்த நவாக்கித் என்ற வார்த்தை முறிக்கக்கூடிய, பாத்திலாக்கக்கூடிய என்ற அர்த்தம். அப்ப அன்ன நவாக்கிதல் Islam, இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய, இஸ்லாத்தை ஒரு மனிதன் முஸ்லிம் என்ற நிலையிலிருந்து அவனை பாத்திலாக்கக்கூடிய, அவனை வெளியேற்றக்கூடிய காரியங்களாகிறது 10 ஆகும் என்று சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே அரபு மொழி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்னென்று சொன்ன ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேன். நவாக்கில் Islam என்பது முர்த்ததாகக்கூடிய காரியங்கள். அதே மாதிரி வேறு சில வார்த்தை பிரயோகங்களையும் உலமாக்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அஸ்பாபுர் ரித்தா, முர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள், அல்லது அன்வா உர் ரித்தா, அதாவது மதம் மாறுதலுடைய வகைகள், இது மாதிரியான வார்த்தைகளையும் நவாக்கிதுல் Islam என்ற அர்த்தத்தில் உலமாக்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றதை நான் புரிஞ்சு கொள்ளணும். உண்மையிலேயே ஒவ்வொரு முஸ்லிமும் Islam மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை ஏன் கற்க வேண்டும் என்று நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், உண்மையிலேயே பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது காரணம் என்னென்றால், ஒரு மனிதன் முஸ்லிமாக இருந்து கொண்டு இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை அவன் கற்றுக்கொண்டால்தான் அவன் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒரு ஆள் முஸ்லீமாக இருக்கிறார், ஆனால் அவருக்கு இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்ன என்று தெரியாது. தெரியாத நிலையில் அவர் இருப்பார் என்று சொன்னால் அவரை அறியாமலே அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறக்கூடிய காரியங்கள் அவர் செஞ்சிட்டு இருப்பார். அதனால முதலாவது முக்கியமான பிரயோசனம் என்னென்றால், Islam மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை அவர் தெரிந்து கொண்டால்தான் தன்னை அந்த விடயங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். இது முதலாவது நலவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கையில பல்வேறுபட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஒவ்வொரு மனிதனும் முகம் கொடுக்கிறார். சமூகத்தில் வாழுகின்ற நேரத்திலே, பலரோடு பழகுகின்ற நேரத்திலே, பல இடங்களுக்கு பிரயாணம் செய்கின்ற நேரத்தில் பல்வேறுபட்ட சூழல்களுக்கு அவன் முகம் கொடுக்கின்றான். அந்த சூழல்களில் ஒரு மனிதன் தான் முஸ்லீம், தான் இஸ்லாமியனாக இருக்கின்றேன் என்பதை பாதுகாத்துக் கொள்வதற்கு அதில் எந்த சூழலை தெரிவு செய்து கொள்ள வேண்டும், எப்படியான சூழல்ல நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இது போன்ற பாடங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் கட்டாயம் ஒரு முஸ்லீம் என்னென்ன காரியங்கள் எல்லாம் Islam மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்கள் என்பதை அவர் அறிந்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் சில நேரத்தில் மனிதன் தன்னை, அதாவது நான் முன்னூறு சொன்ன மாதிரி ஒரு அம்சம்தான், சில நேரத்தில் மனிதன் பொறுத்த மட்டும் நிறைய பேரை நான் பார்க்குறோம். நான் பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகத்தை விரிவாக பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு விளங்கும். சில விஷயங்கள்ல நாங்கள் கூட முர்த்ததான காரியத்தில் இருந்திருக்கிறோமே என்று சந்தேகப்படுற அளவுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் தெரியாது அவங்களுக்கு, உண்மையிலே தெரியாது, இது ஒரு முர்த்ததான காரியம் தானா என்று கூட தெரியாது. உண்மையிலே பின்னால் நல்ல விரிவாக வருகுது. இப்போ உதாரணமாக மார்க்கத்தில் ஒரு சாதாரண ஒரு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சுன்னால சொல்லப்பட்ட ஒரு அம்சத்தை ஒரு ஆள் கொச்சைப்படுத்தினால் அது முர்த்தத்.
உதாரணமாக ஒரு ஆள் தாடியை ஹிண்ட் பண்றாரு, தாடியை பார்த்துட்டு சொல்றாரு இது என்னது, ஏதாவது தோல்விகளான்னு கேட்கிறாரு. அல்ல கரண்டைக்கு மேலால ட்ரௌசர் போட்ட ஒரு ஆளை பார்த்து கேட்கிறாரு, என்ன வெள்ளம் வந்திருக்குதா, அல்லது என்ன ட்ரௌசர் பெருசா தச்சு கொடுத்து சல்லி இல்லையா, இப்படி ஹிண்ட் பண்றாரு. இது கூட முர்த்தத்தான ஒரு செயல், பின்னால வருது இன்ஷா அல்லாஹ், விரிவா வருது. இந்த காரியம் கூட முர்த்தத்துகள் செய்யக்கூடிய ஒரு செயல். யாராவது ஒரு மனிதர் தாடியை ஹிண்ட் பண்ணுவாருன்னு சொன்னால், அல்ல ட்ரௌசர் கரண்டை கீழால் போடப்பட்ட ட்ரௌசரை பார்த்து அதை பரிகாசம் செய்வார் என்றால் அவர் Islam மார்க்கத்தை விட்டு வெளியேறியவராக கருதப்படுகிறார். இப்போ இன்றைய பரவலாக எங்கட முஸ்லீம்கள்ட்ட இருக்குது. அது மாதிரி காபிர்களை பார்த்து காபிர் என்று சொல்லாதவன், அல்லது காபிர்களை பார்த்து அந்த காபிர்களுடைய அகீதால சந்தேகப்படக்கூடியவன், உறுதியா சொல்லாம சந்தேகப்படக்கூடிய அவனும் முர்த்தத். இப்படி நிறைய காரியங்கள் இருக்குங்கிற சமூகத்துல அவங்களுக்கானால் அது முர்த்தத்தா இல்லையா என்பதை பத்தி தேடுறாருங்க இல்லை, ஆனா முர்த்தத்துகள் செய்யக்கூடிய அந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ உண்மையிலேயே நாங்க இதை கொஞ்சம் விரிவா பார்ப்போம்னு சொன்னால்தான், தெரிந்து கொண்டால்தான் இப்படியானவைகள்ல நாங்களும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்ப அதனால தான் இப்படியான ஒரு புத்தகம் உங்களுக்கு மத்தியில தெரிவு செய்யப்பட்டிருக்குது படிச்சு தருவதற்காக வேண்டி. அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அர்ரித்தா என்ற வார்த்தை அரபு ஒரு வார்த்தை, எல்லாருக்கும் தெரியும். ரித்தத், முர்த்தத் அரபு சொல்லாக இருந்தாலும் தமிழ்ல புழக்கத்தில் உள்ள ஒரு சொல். இந்த ரித்தா என்ற வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் என்னன்னு சொன்னால் அரபு மொழியில மீளுதல் என்ற அர்த்தம். மீளுதல் என்று சொல்லி அர்த்தம். அர்ரித்தத்து அனில் Islam என்றா என்ன அர்த்தம்? இஸ்லாத்தை விட்டு மீளுதல். ஆனா ஒரு ஆள் இஸ்லாமியனாக இருந்து அதுக்கப்புறம் இஸ்லாத்தை விட்டுட்டு வெளியில வாரது, இதுக்குத்தான் அர்ரித்தா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. உண்மையிலேயே ரித்த இர்த்தத்த என்ற சொல்லுக்கு ரஜ மீண்டான் என்ற அர்த்தம். இது குர்ஆன்ல கூட உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சூரா மாஇதாவுடைய 21வது வசனத்தை அல்லாஹ் தாலா சொல்லும் போது வலா தர்தத்து அலா அத்பாரிக்கும் ஃபதன்கலிபு ஹாசிரீன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதாவது நீங்கள் புறமுதுகிட்டு ஓடாதீர்கள். வலா தர்தத்து அலா அத்பாரிக்கும், நீங்கள் புறமுதுகிட்டு ஓடாதீர்கள். அப்படி ஓடினீங்க என்றால் ஃபதன்கலிபு ஹாசிரீன், நஷ்டமடைந்தவர்களாக நீங்கள் திரும்பி விடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இந்த இடத்துல தர்த்தத்து என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்றால் தர்ஜிஉ என்ற அர்த்தம். லா தர்த்தத்து ஐ லா தர்ஜிஉ, நீங்கள் மீளாதீர்கள் என்ற அர்த்தம். அப்ப இர்த்தத்த என்ற சொல் ரஜ மீண்டான் என்ற அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். உண்மையிலேயே ரித்தத் மதம் மாறுதல் பாரதூரமான ஒரு குற்றம். இஸ்லாத்துல பாரதூரமான குற்றம், கொலை தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு குற்றமாகவும் இருக்கிறது.
இதனை குர்ஆன் சுன்னா நெடுகிலையும் மிக தெளிவாக நாங்கள் பார்க்கலாம். அல் குர்ஆன்ல மதம் மாறுவது தொடர்பாக அல்லாஹு தாலா பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறான். அதுல சில இடங்களை பார்ப்போம். முதலாவது சூரா பக்கராவுடைய 217வது வசனம். சூரா பக்கராவுடைய 217வது வசனத்தை அல்லாஹு தாலா சொல்லும் போது, வமன் யர்ததித் மின்கும் அன் தீனிஹி, உங்களிலே எவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டும் மதம் மாறக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களோ, ஃபயமுத் வஹுவ காஃபிருன், காஃபிராக மாறி மரணித்து விடுகிறார்களோ அவங்களை பொறுத்த மட்டும் ஃபஉலாயிக ஹபிதத் அமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவர்களுக்குரிய கூலி என்னென்றால், தண்டனை என்னன்னு சொன்னால், அவர்களுடைய அமல்கள் இன்மையிலேயும் மறுமையிலேயும் பாத்திலாகிவிடும். இன்மையிலேயும் மறுமையிலேயும் பாத்திலாகிவிடும். வ உலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள்தான் நரகவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். இந்த வசனத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சட்டங்கள் என்னென்றால், யாராவது ஒரு மனிதர் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டும் வெளியே சென்றால் அவருடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் பாத்திலாக்கப்படும். அவர் செஞ்ச இபாதத்துகள், அமல்கள், கூலிகள் எல்லாமே அல்லாஹ்விடத்தில் கேன்சல் ஆகும். முதலாவது. இரண்டாவது, அவர்கள் நரகவாசிகள். மூணாவது, அவர்கள் என்றென்றும் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். அப்ப இந்த வசனத்திலிருந்து மதம் மாறுவதால் ஏற்படக்கூடிய விபரீதத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அடுத்த வசனத்தை பாருங்கள். சூரா முஹம்மதுடைய 25வது வசனம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்னல்லதீன இர்தத்து அலா அத்பாரிஹிம், அதாவது நிச்சயமாக எவர்களெல்லாம் புதமுறகிட்டு Islam மார்க்கத்தை விட்டும் புறமுதுகு காட்டி சென்று விடுகிறார்களோ, பஅதமா தபையன லஹுமுல் ஹுதா, நேர்வழி அவர்களுக்கு எது என்று தெளிவானதற்கு பிறகும் அந்த நேர்வழியை விட்டுவிட்டு அந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு எவர்களெல்லாம் வெளிக்கிளம்பி செல்கிறார்களோ அவர்களை பொறுத்த மட்டில் அஷ்ஷைத்தானு சவ்வல லஹும், ஷைத்தானுடைய காரணத்தால் தான் அவர்கள் செல்கிறார்கள். ஏனென்றால் ஷைத்தானை பொறுத்த மட்டிலே அவன் அந்த மனிதர்களுக்கு தவறுகளை அழகுபடுத்தி காட்டுகிறான், வ அம்லா லஹும், ஆசைகளையும் பெருக்கி காட்டுகின்றான் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுவதை நாங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த வசனத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்னென்றால், யாருக்கு நேர்வழி என்னதுதான் என்று தெரிஞ்சதுக்கு பிறகும் அந்த நேர்வழியை விட்டுவிட்டு மதம் மாறி செல்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் ஷைத்தானுடைய பிடியிலே இருக்கின்றான். ஷைத்தானுடைய ஆசை வார்த்தைகளில், ஷைத்தானுடைய அலங்காரத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றான் என்றதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். அப்ப இதுவும் கூட ஒரு அபாயகரமான நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சூரா மாஇதாவுடைய 54வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறும்போது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, மையர்தத்த மின்கும் அந்தீனிஹி, உங்களில் யார் தன்னுடைய மார்க்கத்தை விட்டும் மதம் மாறி செல்கிறாரோ அவரை பொறுத்த மட்டில் ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அப்படியான ஒரு கூட்டம் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா அந்த கூட்டத்தை விட்டுவிட்டு இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் தாலா கொண்டு வருவான். அந்த கூட்டத்தை பொறுத்த மட்டிலே யுஹிப்புஹும், அந்த கூட்டத்தை அல்லாஹு தாலா விரும்புவான். வயுஹிப்பூனஹு, அந்த கூட்டமும் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படியான ஒரு சிறந்த கூட்டத்தை அல்லாஹு தாலா எடுத்துட்டு வருவான். அதில்லத்தின் அலல் முஃமினீன், மூமீன்களோடு கனிவாக நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், காஃபிர்களோடு கடுமையாக நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். இந்த வசனத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் என்னென்றால், யாராவது ஒரு கூட்டம் Islam மார்க்கத்தை விட்டும் வெளியேறி சென்று முர்த்ததுகளாகினால் அல்லாஹு தாலா அவர்களை விட்டு விட்டு அவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை அல்லாஹு தாலா கொண்டு வருவான். அந்த கூட்டத்தை பொறுத்த மட்டிலே அவர்கள் சிறந்த மனிதர்களாக இருப்பார்கள், நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்தை விரும்புவான், அவர்களும் அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் மூமின்களோடு கனிவாக நடப்பார்கள், காஃபிர்களோடு கடின சுபாவத்தோடு நடப்பார்கள். அப்படியான ஒரு சிறந்த கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வருவான் என்று இந்த வசனத்தில் வாக்களித்திருப்பதை பார்க்கலாம். அப்ப இந்த வசனம் என்னென்றால், முர்த்தத்தான ஒரு கூட்டம் ஒரு சமூகத்திலே உருவாயினால் அந்த முர்த்தத்தான கூட்டத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சிறந்த கூட்டம் உருவாகும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சுட்டி காட்டுகின்றான். இது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வரலாறுல நாங்க பார்க்கலாம். அபூபக்கர் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் இஸ்லாமிய உம்மத்திலே இருந்து பலர்கள் முர்த்ததாகி போனார்கள். சிலர்கள் சொன்னார்கள், நபி அவருடைய மரணத்தோடு Islam மார்க்கம் முடிவடைந்து விட்டது, இப்போது நாங்கள் எங்களுடைய பழைய மார்க்கத்துக்கு போய்விடலாம் என்று சிலர்கள் சொன்னார்கள். இன்னும் சிலர்கள் சொன்னார்கள், நபி அவங்க மட்டும் கடைசி நபி கிடையாது, நபி அவங்களுக்கு பிறகும் இன்னும் நபிமார்கள் வருவார்கள் என்று சிலர்களை நபியாக எடுத்துக்கொண்டார்கள். வேறு சிலர்கள் நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் போதுதான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான், இப்போது நபி அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள், நாங்கள் ஜக்காத்து தரமாட்டோம், நோன்பு அந்த தொழுகையை மட்டும்தான் நிறைவேற்றுவோம் என்று சிலர்கள் சொன்னாங்க. அவ்வளோ பேருக்கும் எதிராக அபூபக்கர் அவர்கள் போரிட்டார்கள். இந்த குர்ஆன்ல வஅதா சொன்ன அடிப்படையில் எவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு வெளியேறி செல்கிறார்களோ அவர்களோடு போராடக்கூடிய ஒரு சிறந்த கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்குவான் என்று சொன்னான். அந்த அடிப்படையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த சஹாபாக்களையும் அல்லாஹ் தஆலா தோற்றுவித்தான். அதன் மூலமாக அவர்கள் போராடி பலரை கொண்டு விட்டார்கள். இன்னும் பலர்களை இஸ்லாமிய மார்க்கத்திலே மீண்டும் திருப்பி எடுத்த வரலாறை நாங்கள் பார்க்கலாம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதெல்லாம் Islam மார்க்கத்தை விட்டும் வெளியேறக்கூடியவர்கள் என்ன அபாயகரமான நிலையில் இருக்கிறார்கள், அவங்களுக்கு எப்படியான விளைவுகள் ஏற்படும் என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தியதுக்குரிய முன்னுதாரணமிக்க சில குர்ஆன் வசனங்களை தான் நான் சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புல தொடராக இன்னும் பல அம்சங்களை நாம் பார்ப்போம். இலாஹுனா வஃபக்ககுமுல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.